ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் பத்மாவதி அமுதன் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
யோகாவும் மெடிடேஷனும் ரெண்டும் ஒன்றுக்கொன்று ஒரு தொடர்புடைய ஒரு ப்ராசஸ். இப்போ அஷ்டாங்க யோகா இருக்குது. அந்த அஷ்டாங்க யோகாவில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் லிம்ஸ் ஆஃப் யோகா, பல அங்கங்கள் இருக்குது. முதல்ல வந்து யமா, நியமா, மூணாவதாகவே ஆசன பயிற்சி வந்துடும், நாலாவது பிராணாயாமா வந்துடும், அப்புறம் பிரத்யஹாரா, அது மாதிரி தாரணா, அது மாதிரியான ஒவ்வொரு இதுக்கும் நடுவில் தியானாக்கு முன்னாடி இந்த மெடிடேஷன் ப்ராசஸ் வரும். பிரத்யஹாரா, தாரா, தாரணா, தியானா, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி எட்டு நிலைகள் வந்து இந்த அஷ்டாங்க யோகால இருக்குது. ஸோ ஒருத்தர் மெடிடேஷன் எதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும், ஒரு நிலையை அடையணும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அதற்கு உடல் முதல்ல தகுதி உறணும். அந்த உடல் தகுதி உறக்கூடிய நிலையை தான் வந்துட்டு இந்த யோக பயிற்சி செய்யுது. ஸோ எடுத்த உடனே மனசை ஒருநிலைப்படுத்தணும், நான் வந்துட்டு தியான நிலையை அடையணும், என்னோட மனசை என் கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வரணும், நான் கண் எந்த ஒரு வெளியில் நடக்கிற எந்த ஒரு எமோஷன்ஸ்க்கும் எந்த ஒரு விதமான தூண்டுதலுக்கும் நான் ஆளாகக்கூடாது, என் மனசை வந்து இப்போவே நான் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கணும்னா அது எடுத்த உடனே பல பேர்னால செய்ய முடியாது. முதல்ல அதுக்கு அவங்க மனசை வந்து தயார்படுத்தணும். அந்த மனசை தயார்படுத்துறதுக்கு முன்னாடி அவங்களுடைய உடலை தயார்படுத்தணும். உடல் சார்ந்தோ இல்லை உடலை தாண்டி வெளியில இருந்தோ எந்த விதமான ஒரு தாக்குதலும் அந்த உடலையும் மனசையும் நோக்கி வரும்போது மெடிடேஷன் மூலியமா அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சியில் நாம் ஈடுபடுவோம். ஸோ அதற்கு முதல்ல ஆசன பயிற்சிகள் மூலிய மூலியமாக உடம்பை வந்து தயார்படுத்தணும். ஸோ ஆசன பயிற்சிகள் செய்யும் போதே பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வந்து வெளியேறி உடல் வந்து ஆரோக்கியமாகும். ஒரு உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது ஒரு மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் ஐ ஆரோக்கியமாக நினைக்கவும் ஆரோக்கியமாக செயல்படவும் அந்த உடம்பும் மனசும் தயார் நிலையில் இருக்கும். நம்ம வந்து மெடிடேஷன் பார்த்திங்கன்னா அதில் பல வகைகள் இருக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வியல் முறை, அவங்க இருக்கக்கூடிய என்விரான்மெண்டல், அதாவது சுற்றுச்சூழலை பொறுத்து நாம் மெடிடேஷனை சூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அவங்க இயற்கை சார்ந்த இடத்துல இருக்காங்கன்னா அந்த இடங்கள்ல அவங்க பண்ணுற மெடிடேஷன் ஒரு மாதிரி இருக்கும். இல்லை கட்டடங்களுக்குள்ளே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னோட காலையில் போனால் ராத்திரி வரணும், எனக்கு சில ம ஒரு மெடிடேஷன் நீங்கள் வந்து நீங்கள் கொடுப்பீங்கன்னா அது எந்த மாதிரியான மெடிடேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறதுல கூட மெடிடேஷன் இருக்குங்க. சக்ரா மெடிடேஷன். ஸோ ஏழு சக்கரங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது ஒரு சக்கராவை நாம் மனசில் நிறச்சி அந்த சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி நம்ம கவனத்தை குறிப்பிட்ட அந்த உடல் பகுதியில், இப்போ வந்து மணிப்புர சக்கராவை ஆக்டிவேட் பண்ணணும்னா அந்த வயிற்றில் அந்த பகுதியில் நம்மளுடைய கவனத்தை வச்சு பொறுமையாக மூச்சை உள்ளிழுத்து பொறுமையாக வெளிவிட்டு இந்த முறையில் நம்ம கவனத்தை அங்கே செலுத்தும் பொழுது சக்ரா மெடிடேஷன் நடக்கும். இல்லை மொத்த சக்ராவையுமே ஆக்டிவேட் பண்ணுற ஒரு மெடிடேஷன்னா மனிதர்களுக்கு சக்ரா ஆக்டிவேஷன் கீழிருந்து மேல் நோக்கி போகும். அதாவது மூலாதார சக்கரால ஆரம்பித்து சஹஸ்ரான்னு சொல்லிட்டு மேல் நோக்கி இந்த சக்ரா பயணிக்க ஆரம்பிக்கும் ஆக்டிவேஷன். இந்த முறையில் கூட நாம் மெடிடேஷனை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஹாக்கினி முத்ரான்ட்டு ஒரு முத்ரா இருக்குங்க. கை விரல்களுடைய நுனிகள் இருக்குல்ல, இப்போ இடது கையோட விரல் நுனிகளையும் வலது கையோட விரல் நுனிகளையும் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ஒன்றா அப்படி சேர்ந்த மாதிரி டச் பண்ணி வச்சுட்டு இதுதான் ஹாக்கினி முத்ரான்னு சொல்லுவாங்க. சுகாசனால ஸ்பைன் எரெக்டாக உட்காந்துக்கலாம். இல்லை முடியல அப்படின்னா நீங்கள் செவர் ஓரமாக கூட உட்காந்துட்டு இந்த ஹாக்கினி முத்ரால கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து பயிற்சி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஆக்ன சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும். அவனுடைய பெரிஃபரல் திங்கிங் வந்துட்டு அதிகரிக்கும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை நினைச்சே நாம கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது நம்மை தாண்டி நடக்கக்கூடிய விஷயங்களை நாம கால்குலேட் பண்ணக்கூடிய பவரை இந்த மெடிடேஷன் நம்ம உடம்புலையும் மனசுலையும் அதிகரிக்க செய்யும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் பத்மாவதி அமுதன் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.